அவங்க எப்படி விளங்கி வச்சிருக்காங்கன்னு கேட்டா, பீடை மாதம், மோசமான மாதம், கழிவுகள், கெட்ட செயல்கள் அரங்கேற்றக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரியான அந்த மாதத்தை ஒரு பீடை மாதமாக நினைத்து கொண்டு பல்வேறு விதமான காரியங்களை நம்முடைய இஸ்லாமிய சமூக மக்கள் செய்து வர்றாங்க. அப்ப இந்த கெட்ட நினைப்பின் காரணமாக இந்த மாசத்தினுடைய அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் செய்யறாங்கன்னு சொன்னா, கடல்ல போய் குளிக்க போவாங்க. கடல்ல எப்பவும் குளிக்க போறதுங்கிறது வேற, ஒரு நம்பிக்கையை மையமாக வைத்து பீடை வந்து நமக்கு கழியணும் அப்படிங்கிறதுக்காக கடலில் சென்று போய் குளிப்பது, அதே போல வந்து ஆற்றில் போய் குளிப்பது, இதெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னு சொன்னா பீடை வந்து கழிதான். இந்த மாசத்துல வந்து நிறைய பீடைகள் வந்து கழியுதுங்கிற ஒரு காரணத்துக்காக அது மாதிரியான காரியங்களை செய்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது மாமரத்தினுடைய இலையை அதுல சில குர்ஆன் வசனங்களை எழுதி அதை கரைத்து குடிக்கிறது. அது இல்லாம கொழுக்கட்டைங்கிற மாதிரியான ஒரு உணவு வகைகளை செய்து கொண்டு யாருக்கு பீடை பிடித்திருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க தலையில வந்து அதை கொட்டுறது, கொட்டிக்கிட்டு கொழுக்கட்டை விநியோகம் செய்வது. இது மாதிரி நிறைய காரியங்களை வந்து இஸ்லாமிய சமூக மக்கள் இந்த சஃபர் மாதத்திலே பீடை மாதம் என்று நினைத்து அதை செய்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளை அவங்க செய்யறாங்கன்னு சொன்னா இது யாருடைய பழக்கம்? ஒரு மாதமோ ஒரு நாளோ ஒரு காலமோ அல்லது இந்த காலத்தை வந்து மோசமான பீடை என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை யாருடைய தன்மை அப்படின்னு கேட்டால், இஸ்லாம் அல்லாத, முஸ்லிம் அல்லாத, மறுமையை நம்பாத மக்களுடைய எண்ணங்கள் தான் ஒரு நாளை ஒரு காலத்தை பீடை என்று நினைப்பார்கள்.